முதல்ல என்ன சொல்றாங்க, எனக்கு இடம் கொடுக்கல. ரெண்டாவது, நான் பெண் என்பதால் பெண் தானே அப்படின்ற மாதிரி நான் பெண் என்பதால் ஒதுக்கப்பட்டேன் அப்படின்றாங்க. மூணாவது என்ன சொல்றாங்க, இங்க இளைஞர்களுக்கே வாய்ப்பு இல்லைன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுல இளமையான கட்சி அதுதான். பாஜகவின் மற்றொரு திரையாக தவெக செயல்படுகிறது.
ம்
பாஜகவுக்கு நீ எப்பப்பா போன? இவங்க இந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை கிளைம் பண்றதே தாவேக்காக்குள்ள வந்து தாவேக்கால பேசக்கூடிய ஒரு ஆள்னு தன்னை தானே காமிச்சிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை இவங்களை ஃபாலோவர்ஸா மாத்துறாங்க. இவங்களோட பெரும் ஃபாலோவர்ஸ் யாருன்னு பார்த்தா தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்கள். அந்த தவெக இளைஞர்களை வச்சு நீங்க வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, கல்லா கட்டுவீங்கன்னா சரி, அது வரைக்கும் ஒழிஞ்சு போகுதுன்னு இருக்கலாம். தாவேக்காக்கு எதிராகவே ஒரு விஷக்கருத்தை அவங்க மனசுல பதிய வைக்க முடியும் அப்படின்னு ஒரு அட்டம் பண்றதா இருந்தா இதை முதல்ல கேட்கணும். செந்தில் பாலாஜி முன்னிலையில கட்சியில சேர்றதுன்னா இப்போ இது ஒரு ஈஸி டாஸ்க் கிடையாது. செந்தில் பாலாஜி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ண வச்சு அங்கே போய் கட்சியில் இணையறதெல்லாம் ஈஸியாக நடக்கக்கூடியது.
ம்
நாளைக்கு நீங்களும் நானும் அப்படி சேர முடியாது. லயோலா மணி வந்து விசிகாலந்து வந்துட்டாரு, ஆதவர்ஜுனா திமுக ஒர்க் பண்ணிட்டு விசிகா கூட வந்துட்டாரு, சிடி நிர்மல் அங்கேருந்து வந்தாரு. ஆமாங்க வருவாங்கங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க நல்ல ஒரு தலைவருக்கு, வந்தாரு வந்துட்டாங்க. ஐயநாதன் மாதிரி ஆட்களுக்கு என்ன நினைப்புனா, அவருக்கு அரசியல் புரிதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. நம்ம போய் சொன்னால் அப்படியே கேட்டுப்பாரு, மாற்றி பேச மாட்டாருன்னு நினைப்பாங்க. அவர் சொன்ன மாத்திர கூட்டணி போகலாம், ஆ சரிங்க சார் போயிடலாம், இது வந்து கூட்டணி வேணாம் பாக்ஸ் வாங்கிக்கலாம், ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கலாம்னு சொன்னால் ஆ சரிங்க சார் வாங்கிக்கலாம். இதை சொல்றதுக்காக விஜய் அவரோட கேரியரை தூக்கி போட்டுட்டு சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ள வராரு. நீங்க சொன்ன ஐயநாதன் நாம் தமிழர்கிட்ட இதே பண்ணிட்டு வந்தாரு. அவரு ஒரு தெரிஞ்ச ஜேர்னலிஸ்ட், ரொம்ப பரிச்சயமானவர். சின்ன பிள்ளை vaishnavi போறேன்னு சொன்னா மீடியா போய் மைக் நிற்கிது, நியூஸ் கார்டு போடுறாங்க. நான் அது வந்து அடுத்த நாள் இல்லைங்க பெண்களுக்கு அவங்க வளர்ச்சியே இல்லைங்க, உடனே அதை நியூஸ் போடுறாங்க. vaishnavi தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்கன்றதான் பெரும் பிரச்சனை ஆயிடுச்சா? ஏன்னா நீங்க இந்த கமெண்ட்லேயே பாருங்களேன், நம்ம ஆளுங்களே திட்டுவாங்க, ஏன்னா உங்களுக்கு vaishnavi விட்டா வேற பிரச்சனை இல்லையா, தூக்கி போட்டு வேற வேலை பேசுங்கடா, அரசியல் பேசுங்கடான்றாங்க.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
Taste Daily. Taste the Daily.
Citi Fox நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் அனஞ்சித் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
பிரதர், தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதில் முதலே ட்ரெண்டிங்கில் டெய்லியும் வந்துகிட்டே இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசுபொருளான விஷயம் வந்து vaishnavi அவர்கள் இங்கே என்ன போஸ்டிங்கில் இல்லைனாலும் அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு முகமாகவே பார்க்கப்பட்டாங்க அப்படின்றது உண்மை. சமூக வலைதளம் எங்கும் அவங்கள ரொம்ப கொண்டாடினாங்க. திடீர்னு அவங்க ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குது, என்னால் தலைமையை நெருங்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்த வாரம் நான் வந்து விலகிக்கிறேன், கனத்த மனதுடன் விலகிக் கொள்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, பெண்களுக்கு இங்கே சரியான மரியாதை இல்லை, சரியான பொறுப்புகள் வழங்கப்படுறதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க கருத்து அதை நம்ம எப்படியும் பார்க்க முடியாது, அதை அப்படியே தான் கேட்டுக்கணும்.
ம்
அந்த கருத்துக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படின்னு யோசிக்க வேண்டியது நம்ம கடமை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மேலோட்டமாக முதல் கட்டமாக அவங்க விலகிறேன்னு சொன்ன போதோ இல்லை வரேன்னு சொன்ன போதோ அதில் பெருசாக ஒரு சந்தேகம் எழலை. கொஞ்சம் பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவங்களுக்கு அதில் ஏதோ ஒரு கோபம் இருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால தான் அதை பற்றி நம்ம பெருசாக எதுவும் சொல்லிக்கல. இன்றைக்கி அதோட மாற்றம், அந்த கதையோட அடுத்த ட்விஸ்ட் எடுக்கும்போது இது ஏதோ ஒரு ஆர்கஸ்ட்ரேட்டடாக ஒரு அஜெண்டா ட்ரிவனாக ஏதோ நடத்தியிருப்பாங்களோ, மற்ற கட்சிகள், டு பி ப்ரிசைஸ் திமுக ஏதாவது ப்ரிசைஸாக பிளானாக பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு யோசிக்க தோணுது. இது இதோடு இருக்காது. இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா இன்னும் தவெக இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னும் பல அட்டாக்குகள் மேபி ஆன் the pipeline இருக்கலாம். கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டெப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வைக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இல்லை, அவங்க ஒரு முகமாக பார்க்கப்பட்ட போது அவங்களுக்குன்னு ஒரு சிறிய ஏதோ ஒரு பொறுப்பையோ இல்லை அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையோ கொடுத்திருந்தா இவ்வளோ பெரிய பேசு பொருள் அது ஆயிருக்காது. ஏன் அதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
இது ஒரு ஸ்கூல் குழந்தை, அஞ்சாவது படிக்கிற குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டு போகும்போது அது கடையில் போய் ஒன்று கேட்கும், வாங்கி கொடுத்துடலாம். கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியாது. குழந்தைக்கு அதுதான் நிலைமை. இது அரசியல். அரசியல்னா என்னன்ற ஒரு பேசிக் புரிதலே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு வருந்தத்தக்க விஷயம். அரசியல்ன்றது தன்னலம் இல்லாமல் ஒரு செல்ஃப்லெஸ் சர்வீஸ், அதுதான் அரசியலோட டெஃபினேஷன் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த பவர் ஃபேக்டர் அதெல்லாம் வந்து இதுக்கு இதை நல்லா செய்யறதுக்கு கொடுக்கப்படுற எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்ம்ஸ் தான். வரும்போதே வந்து அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு யோசிங்க. பேசிக்காக நீங்கள் அவங்களோட சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னு பெரிதும் குறிப்பிடுறாங்க எல்லாரும், நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க. சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னா பேசிக்கலாக என்னென்னா, அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனித்திறமையும் அது மக்களை மகிழ்விக்கிறதா இருக்கலாம், ஒரு ரீல்ஸு, காமெடி, இல்லாட்டி வந்து இந்த ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் வருவாங்க. அந்த ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்கள நம்புறாங்க, அவங்கள மதிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க அதை வச்சுக்கிட்டு இந்த கடைக்கு போய் செக்குன்னு வாங்கு, அந்த கடைக்கு போய் என் பேர் சொல்லி சட்டை வாங்குன்னு அந்த கடைகளில் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஒன்று பண்ணுறாங்க. அதை இந்த அம்மாவும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது அஃபிலியேட் மார்க்கெட்டிங் ஓரளவுக்கு பண்ணுறது வரைக்கும் சரி. ஆனால் இவங்க இது அரசியலுக்குள்ளே வரும்போது இவங்களுடைய ஃபாலோவர்ஸை வழிபடுத்துறதும் நெறிப்படுத்துறதும் இவங்களுக்கு நான் இந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறேன், இது சரியா இருக்கும் போல இருக்கு, நீங்களும் இதை எடுக்கிறதா எடுத்துக்கங்கன்னு சொல்றது, இவ்வளவுதான் ஒரு அரசியலுக்கு ஏற்கனவே ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் இருக்கவங்க பண்ண வேண்டியது. ஆனால் இது ரிவர்ஸ் நடக்குது இங்கே. இவங்க இந்த செலிபிரிட்டி ஸ்டேட்டஸை கிளைம் பண்றதே தாவேக்காக்குள்ள வந்து தாவேக்கால பேசக்கூடிய ஒரு ஆள்னு தன்னை தானே காமிச்சிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை இவங்களை ஃபாலோவர்ஸாக மாத்துறாங்க. இவங்களோட பெரும் ஃபாலோவர்ஸ் யாருன்னு பார்த்தா தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்கள். அந்த தவெக இளைஞர்களை வச்சு நீங்க வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க, கல்லா கட்டுவீங்கன்னா சரி, அது வரைக்கும் ஒழிஞ்சு போகுதுன்னு இருக்கலாம். தாவேக்காக்கு எதிராகவே ஒரு விஷக்கருத்தை அவங்க மனசுல பதிய வைக்க முடியும் அப்படின்னு ஒரு அட்டம் பண்றதா இருந்தா இதை முதல்ல கேட்கணும். சரி, சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவங்க அப்படியே நிக்கிறாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. முதல்ல என்ன சொல்றாங்க, எனக்கு இடம் கொடுக்கல. ரெண்டாவது, நான் பெண் என்பதால் பெண் தானே அப்படின்ற மாதிரி நான் பெண் என்பதால் ஒதுக்கப்பட்டேன் அப்படின்றாங்க.
ம்
மூணாவது என்ன சொல்றாங்க, இங்க இளைஞர்களுக்கே வாய்ப்பு இல்லைன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுல இளமையான கட்சி அதுதான். ஆல்மோஸ்ட் எந்த மாவட்ட செயலாளரும் நாற்பது வயசு மேலே இருக்க மாட்டார் போல இருக்கு. இங்கே இளைஞர்களுக்கு வழி கொடுக்கணும், பதினாறு வயசு பையனுக்கு எடுத்துட்டு வந்து மாநில தலைவர் போஸ்ட்டாக கொடுக்க முடியும். ஸோ அது இது வரைக்கும் ஓகே. இம்மெச்சூரிட்டியோட வேற வேற லெவலில் பார்க்கும்போது திடுப்புன்னு போய் செந்தில் பாலாஜி முன்னிலையில கட்சியில சேர்றதுன்னா இப்போ இது ஒரு ஈஸி டாஸ்க் கிடையாது. செந்தில் பாலாஜி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ண வச்சு அங்கே போய் கட்சியில் இணையறதெல்லாம் ஈஸியாக நடக்கக்கூடியது.
ம்
நாளைக்கு நீங்களும் நானும் அப்படி சேர முடியாது.
அவங்க அம்மா கட்சியில் இருக்காங்கல்ல.
அவங்க அம்மாவும் அந்த கட்சி விட்டு வந்துட்டாங்க. அதுதான் இங்கே போகணும்.
ம்
நீங்கள் ஒரு கட்சி தலைவருங்க, இல்லை ஒரு மண்டலத்தோட அந்த கட்சியோட தளபதி. ஒருத்தர் போன வாரம் போகிறாங்க, க திமுக கேவல கேவலமாக திட்டுறாங்க, அடுத்த வாரம் அம்மா பொண்ணு திரும்ப தான் சேர்த்துப்பீங்களா? அப்படி ஒரு வாரமாக இருமான்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி ஒன்று நடக்குதுன்னு போது கேள்வி கேட்கணும்ல. இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிடலாம். பாஜகவின் மற்றொரு திரையாக தவெக செயல்படுகிறது.
ம்
பாஜகக்கு நீ எப்பப்பா போன, பாஜக எப்படி செயல்படும் உனக்கு யாருப்பா சொன்னது? என்னமோ எல்லா கட்சியிலும் அஞ்சு அஞ்சு வருஷம் பயணிச்சிட்ட மாதிரியும் தவெகவை கடைசியாக திரும்ப ஃபர்ஸ்ட் பாஜக போன மாதிரி பாஜகவை மோட சாப்பிட்றாண்டி தெரிஞ்சுக்கிட்டு தவெகவை கம்பேர் பண்ணி விட்டா பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு தீசிஸ்ல எழுதுவாங்க போல இருக்கு. இது தவறு. இதுல என்னமோ ஒன்று பொதிஞ்சிருக்கு. இது போல இன்னும் பலதும் பல்வேறு கட்ட இடத்துல நடக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நேருக்கு நேர் அடிக்க முடியல அப்படின்னா பொலிட்டிக்கல் கரிஷ்மா எடுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மறுத்து கூட சொல்லுங்க. நான் என்னுடைய ஐடியா என்னன்னா, ஸ்டாலின் முதல்வரை விட, ஏன் பிரதமர் மோடியை விட தமிழகத்துக்குள்ள விஜயுடைய ஃபேன் பேஸோ கரிஷ்மாவோ பெருசு.
இப்போ நீங்கள் சொன்ன அதே தான் ஃபேன் பேஸ்.
ம் சரி,
அவங்க தொண்டர்கள் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கோ பிரதமர் அவர்களுக்கோ இருக்கிறது கட்சியினுடைய பாஜகவினுடைய தொண்டர்கள், இங்கே வந்து டிஎம்கே உடைய தொண்டர்கள் இல்லை ஸ்டாலின் அவர்களுடைய தொண்டர்கள். விஜய் அவர்களுக்கு இன்ன வரையுமே அவர்கள் ரசிகர்கள் தானே தவிர தொண்டர்களாக இன்னும் மாறல அப்படின்றது தான் பெரும்பாலானோட கருத்தாக இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
இருந்துட்டு போகுது. ஃபேன்ஸ்க்கும் தொண்டர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
சார்? அரசியல் புரிதல்னு ஒன்று இருக்குல்ல, ஃபேன்ஸ். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு மாநாட்டில் சில விஷயங்களை கட்டுக்கோப்பாக நடத்த தெரிஞ்ச விஜய் அவர்கள் சறுக்குனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுரையில் நடந்த ஒரு விஷயம், கோயம்புத்தூரில் நடந்த, அதாவது உள்ள ஸ்டேடியம் இல்லை, ஸ்டேடியம் இல்லாமல் வெளியில் இருந்தது. அது வந்து அவரே வருத்தப்பட்டு சொன்னார், என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, ஹெல்மெட் போடாமல் விரட்டி வராதீங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை சொன்னாலும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கிறது ரசிகர்கள் தானே, அவர்கள் தொண்டர்களாக இருக்க முடியாதுல்ல அப்படின்றது தானே ஜென்ரலான ஆடியன்ஸோட கேள்வியாக இருக்கும்.
ஓகே, முதல்ல தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வந்து ஒரு பெரிய வந்து பேரியர்ஸ் கிடையாதுங்க.
அர
தொண்டர்கள்லையும் அறிவார்ந்தவனா இருக்கிறவன் இருக்கிறான், மூளை வளர்ச்சி பத்தாம ஆர்வக்கோளாரா இருக்கிறவன் இருப்பான். ரசிகர்களையும் இதே ஒரு பிளவு உண்டு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயசு ஆயிட்டா தொண்டர் ரசிகர் அதை தாண்டி பொதுமக்களுக்கெல்லாம் வித்தியாசம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தான். இங்க ஆகச்சிறந்த அறிவாளி நீங்க சொல்றவங்களுக்கு ஒரு ஓட்டு தான், இருக்கிறதுலே அறவேக்காட்டுக்கும் இங்க ஒரு ஓட்டு தான். அதுதான் டெமோக்ரஸியோட அழகே. முதல்ல இந்த தொண்டர்கள்ன்றது ஒரு கட்சிக்கு எவ்வளோ பேர் தேவை, அவங்களுடைய வேலை என்ன, அது தனி. ரசிகர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் அவங்களுடைய தேவை அந்த கட்சிக்கு என்ன. இங்கே ஒரு கோடி பேர் அந்த கட்சியில் இணையறாங்கன்னு வச்சுப்போம், இல்லை ஒரு ரெண்டு கோடி பேர் விஜய் ஆதரிக்கிறதுக்கு மனதளவு ரெடியாக இருக்காங்க கூட வச்சுப்போம். இவங்க ரெண்டு கோடி பேரும் விஜய் அளவுக்கோ இல்லை இந்த கட்சியில் இருக்கக்கூடிய வேற ஒரு நிர்வாகி அளவுக்கோ பொலிட்டிக்கல் அவேர்னஸோட பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் படிச்சுட்டு பிளாட்டோ அரிஸ்டாட்டல்லாம் பேசணும் எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை
இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் மதுரை, திருச்சி, ஐ மீன் கோயம்புத்தூர் ரெண்டு குறிப்பிடுறீங்க. இந்த மதுரையிலையும் கோவையிலையும் நடந்தது பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், கவர்மெண்ட்டோட ஃப்ளா. கவர்மெண்ட் தான் வந்து இந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் இவர் போறாருன்ற விஷயத்த மதுரையை பொறுத்த வரைக்கும் லீக் பண்றாங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்றாங்க. அது அது வந்து டிக்கெட்டோ நாங்கள் இந்த மாதிரி போறோம்னு போஸ்ட் தவெக சார்பில் எதுவும் போடப்படலை. விஜய் மதுரைக்கு வராராம், கொடைக்கானல் போறாரான்ற விஷயம் லீக் ஆயிருக்கு. எப்படி லீக் ஆயிருக்குன்றதை யார் சொல்ல முடியும்? தாவேக்கான்னு அவங்க சொல்றாங்கன்னு வச்சுப்போம், தாவேக்காவே பர்பஸ்ஃபுல்லாக லீக் பண்றாங்கன்னு கூட வச்சுப்போம்.
ப்ரூஃப் எங்க? இன்டெலிஜென்ஸை கையில் வச்சிருக்கிற போலீஸ் தானேங்க கொடுக்கணும். இங்கே பாருங்க, இந்த ரூட்ல இந்த ஃபார்மெட்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு சோஷியல் மீடியா ஹேஷ்டேக்ல ட்விட்டர்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ வந்திருக்கணும்ல, அதை போட்டவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல. கண்டுபிடிச்சா அது தாவேக்காக்கு ரிலேட்டடா இல்லை தவெகவோட இந்த அட்மின்ஸ்க்கு அந்த கோர் டீம்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு ரிலேட்டடா இருந்தா இவங்க வாயில அந்த நியூஸ் லீக் ஆயிருக்குன்னு போலீஸ் சொல்லலாம்ல, சொல்லணும்ல. ஏன் சொல்லலை? ஆன் the other hand தவெக சொல்றாங்க இப்போ இன்டெலிஜென்ஸ் தான் இதெல்லாம் லீக் பண்றாங்க, இந்த மாதிரி விஜய்க்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கும் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கும் இல்லாட்டி வந்து போற இடத்துல இந்த மாதிரி இளைஞர்கள் அந்த மாதிரி வந்து கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க, சமூக பப்ளிக்கோட வெல்ஃபேர் பாதிக்குது, லா அண்ட் ஆர்டர் பாதிக்குதுன்னு ஒரு பிக்சரை கிரியேட் பண்றதுக்காக ஒன்று பண்றாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு தவெக ப்ரூஃப் பண்ணக்கூடாது, அதையும் கவர்மெண்ட் தான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி ஏதாவது நடந்துச்சா? ரெண்டுமே நடக்கல. ஸோ ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல கவர்மெண்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்குமே வந்து அவங்க செய்ய வேண்டியதை செய்யலை. அதனால நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக இது கவர்மெண்ட்டோட ஃபெயிலியர்னே சொல்லலாம். Unless until they prove their part. நாங்கள் பண்ணலைங்க, அவங்க தான் பண்ணாங்கன்னு ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் இது கவர்மெண்ட் மேலே குற்றச்சாட்டை வைக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் தானே நமக்கு ரெஸ்பான்சிபிள், நம்ம எல்லாருக்கும் அவர் தானே முதல்வர், இவர் தானே துணை முதல்வர். ஸோ நான் உங்களை கம்ஃபர்டபுளாக கேள்வி கேட்பேன். ரெண்டாவது, கோயம்புத்தூர்லேயே முதல்ல என்ன தவறாக நடந்துச்சு? ஒரே ஒரு இடத்துல ஏதாவது அவங்க தப்பு பண்ணாங்கன்னு சொல்லுங்க. ஒரு கூட்டம் அவங்க தலைவரை பார்க்க வராங்க, கூட்டம் கொப்புல கோவில் திருவிழா வந்தாலும் சரி, சந்தனக்கூடு மசூதிக்கு திருவிழா வந்தாலும் சரி, ரெண்டு செருப்பு மிஸ் ஆகிறது, ரெண்டு பேர் விழுறது ஏறுறது நடக்கதாங்க செய்யும். இது ஒரு பெரிய ஃப்ளாவா அவங்களுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டி இருக்கு, ஆச்சா போச்சானா என்னங்க இது நியாயம்? எப்படி எப்படிலாம் முடியுமோ அந்த பசங்களை டீமீன் பண்ணலாம், சின்ன பசங்கன்னு அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணலான்னு தேடிட்டு இருக்கும் கண்ணுக்கு தான் இதெல்லாம் பூத கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கும். நான் எடுத்து சொன்னேன்னா இதை விட எல்லா கட்சியிலையும் அறவேக்காடுகள் உண்டு. மினிஸ்டர்ஸாக இருந்தவங்க இன்னைக்கு கூட கலைஞர் சமாதியில முரசொலி வைக்கிறாங்க, காஃபி வைக்கிறாங்க, சங்கு சங்குன்னு பாட்டு பாடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து பகுத்தறிவு பகல்வனின் வாரிசுகள். எம்ஜிஆரோட வாட்ச் இன்னும் சத்தம் கேட்குதுன்னு போய் எம்ஜிஆர் சமாதியில காது வச்சு கேட்கறாங்க. முதல்வராக இருந்தவர் அம்மாவின் ஆன்மாவோட பேசுறேன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு தர்ம யுத்தம் பண்ணாரு. அப்பெல்லாம் கேட்டீங்களாங்க மெச்சூரிட்டி எங்க போச்சுன்னு? அது என்னங்க உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க நான் மட்டும் ஈஸியாக கேட்டுப்படுறீங்க? இம்மெச்சூரிட்டிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு வச்சு என்ன பண்ணணும்னு தெரியும். இந்த நாட்டை மாற்ற வேண்டிய வேலை இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களோட வேலை கிடையாது, அவங்க தலைவரோட வேலை. ஓட்டு மட்டும் இவங்க போட்டால் போதும், அவங்க மாற்றிக்குவாங்க.
ஓகே, பேக் டு vaishnavi அவங்களோட விஷயத்தில் அவங்க வந்து டிஎம்கே சார்ந்த பின்புலம் சார்ந்த குடும்பம் அப்படின்றது அவங்க கட்சியில் இணையறதுக்கு முன்னாடியே தெரியும். அப்பவுமே இவங்க வந்து வெளில தெரியுது தவெக முகமாக தான் இவங்க தெரியுறாங்க. இப்போ முன்னாடியே இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா அவங்க இவ்வளோ ஃபேம் ஆகி இந்த பிரச்சனை இவ்வளோ பெருசாக இருக்காதோ அப்படின்ற ஒரு ஜென்ரலான பார்வை இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தாவேக்காக்கு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இது வரைக்கும் அரசியல் பின்புலமே இல்லாமல் அரசியலுக்குள்ள வந்தவங்களா இருப்பாங்க. மீதி எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில் இருந்தவங்களா தான் இருப்பாங்க. அந்த எல்லாருமே வந்து இந்த பாகுபலி டூ படத்துல ஒரு டைலாக் வரும், கட்டப்பா வந்து நீ என்ன ராஜா பக்கம் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க இவரு கேட்பாரு நாசர். அப்போ சொல்லுவார், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ராஜாவா அனௌன்ஸ் பண்ணது பாகுபலி, இது வரைக்கும் அது இல்லைன்னு நினச்சி நான் நிழலுக்கு வந்து ஊதி ஊழியம் பண்ணிட்டு இருந்தேன், என் நிஜம் வந்து விட்டதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த தலைவர் வந்துட்டாரு. இன்னும் எதுக்குடா அந்தந்த கட்சியில நம்ம வந்து கேவலமா பிழைக்கணும், அவங்க ஊழல் பண்றதுக்கு நம்ம இடம் முட்டு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்க. இன்னைக்கு பே இந்த பாஜகலேருந்து வந்துலாம் போ, திமுகலேருந்து வரலாம் போ, அதிமுகலேருந்து போன்னு சொன்னா யார் இருக்கா? தமிழ்நாட்டிலேருந்து நாங்கள் புதுசாக ஒரு மூணு கோடி பேர் வேற எங்கேயாவது இம்போர்ட் பண்ணி கட்சியில் சேர்க்க முடியும். ஸோ இந்த கட்சிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேற கட்சியில் இருந்தவங்க வர்றது ரொம்ப வந்து ஆப்வியஸான ஒரு விஷயம்.
புரியுது.
அது நடந்துகிட்டு இருக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ லயோலா மணி வந்து விசிகாலேருந்து வந்துட்டாரு, ஆதவர்ஜுனா திமுக ஒர்க் பண்ணிட்டு விசிகா கூட வந்துட்டாரு, சிடி நிர்மல் அங்கேருந்து வந்தாரு. ஆமாங்க வருவாங்கங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க நல்ல ஒரு தலைவருக்கு, வந்தாரு, வந்துட்டாங்க. நாளை பின்ன பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கூட திமுகலேருந்து அதிமுகலேருந்து வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அதை பற்றி நம்ம குற்றம் சொல்ல முடியாது, வர்ற எல்லாரையும் சந்தேகங்களோட பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புன்னுருவிகள் அங்கங்கே வரத்தான் செய்வாங்க. என்னன்னா பெருசா எதுவும் இவங்களால சொல்ல முடியல, சும்மா ரெண்டு அலிகேஷன் சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்த ஃபேம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த புள்ள போயிடுச்சு. இன்னும் நிறைய வித்தியாச வித்தியாசமாலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் தான் தவெக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்தந்த கிராஸ் ரூட் லெவலில் ஒருத்தர் ஒருத்தரையும் ஒருத்தர் ஒருத்தரும் நான் உங்கள் மேலே கண்ணு வச்சுக்கணும், நீங்கள் என் மேலே கண்ணு வச்சுக்கணும், யாரும் தப்பு பண்ணால் பார்த்துக்கணும். இது வந்து ஒரு ராணுவ கட்டமைப்பு மாதிரி வந்துருச்சுன்னா கட்சி நல்லா வளர்ந்துடும். இந்த ஒரு எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் இந்த கிமிக்ஸ் எல்லாம் இதை கிராஸ் பண்ணிட்டாங்க, அவங்க அவங்களோட த்ரெஷோல்டை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க நார்மல் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மெச்சூரிட்டியோட பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே, இதில் vaishnavi அவர்கள் மட்டும் நான் எடுத்துக்கல. இதற்கு முன்னாடி இருந்த ஐயநாதன் அவர்களாக இருக்கட்டும், முதன் முதலில் செய்தி தொடர்பாளர் அப்படின்னு அறியப்பட்ட ஜெகதீஸ்வரன் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுமே ஒரு ஏதோ ஒரு சின்ன மன மனக்கசப்புனால வெளியில் போயிட்டாங்க. அதுக்கப்புறமும் சிலர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு தான் இருக்காங்க. விஜய் அவர்கள் போகிற பாதை வந்து இது சரியாக இருக்கும், இது தவறாக இருக்கும்னு ஆரம்பத்தில் கூட இருந்த அவர்கள் இப்போ அவங்க இல்லாமல் போயிட்டாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தாடி பாலாஜி விட்டீங்க.
ஆ, தாடி பாலாஜி அவர்.
இப்போ அதாவது இவங்கெல்லாம் என்னன்னா, நான் வந்து விஜய்க்கு அரசியல் புரிதல்லாம் கிடையாது. நம்ம உள்ளே போனோடனே நமக்கு ரொம்ப நாளாக ஒரு பழக்கமானவர் இல்லை, ஷூட்டிங்கில் ஒன்றா உட்காந்து தமிழன் படத்தில் விவேக் நான் விஜய் சார்லாம் ஒன்றா தானே பேசிகிட்டு இருந்தோம். இன்னைக்கு போனோடனே அப்படியே உட்காந்து பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது ஒரு செட் ஆஃப் ஆளுங்க, தாடி பாலாஜியை சொல்லலாம். ஐயநாதன் மாதிரி ஆட்களுக்கு என்ன நினைப்புனா, அவருக்கு அரசியல் புரிதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, நம்ம போய் சொன்னால் அப்படியே கேட்டுப்பாரு, மாற்றி பேச மாட்டாருன்னு நினைப்பாங்க. அவர் சொன்ன மாத்திர கூட்டணி போகலாம், ஆ சரிங்க சார் போயிடலாம், இந்த வந்து கூட்டணி வேணாம் பாக்ஸ் வாங்கிக்கலாம், ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கலாம்னு சொன்னால் ஆ சரிங்க சார் வாங்கிக்கலாம். இதை சொல்கிறதுக்காக விஜய் அவரோட கேரியரை தூக்கி போட்டுட்டு சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ள வராரு. அவருக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் இவரும் செய்வாராங்க. முதல்ல அவருக்கு அரசியல் புரிதலே இல்லை, அவர் வேற எங்கேயோ வாடகைக்கு வாய் எடுத்து ஆளுங்களை வேலை வச்சு இதெல்லாம் பேசுறவங்க தான் அறவேக்காடு. ஏன்னா எங்க ஒரு பீக் ஆஃப் the கரியருங்க, இன்னும் இருபது வருஷம் கூட படம் நடிக்குவாருங்க. ஏன்னா நீங்க ரஜினி கமல்லாம் பாக்குறீங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு சரி வருஷத்துக்கு ஒரு படம் வச்சா கூட மினிமம் வருஷத்துக்கு இரநூறு கோடி சம்பளம்னா கூட கண்ணு எதிர்க்க ரெண்டாயிரம் கோடி வேணாம் எனக்கு சம்பாதிச்ச வரைக்கும் போதும்னு சொல்லி தூக்கி போட்டு ஒருத்தர் வராருன்னா மெச்சூரிட்டி, பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இல்லாமல் இல்லை. ஸோ அவரை வந்து நீங்கள் கைட் பண்ணலாம், மிஸ்கைட் பண்ணலான்னும் போது அந்த இடத்துல சார் எனக்கு நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன், கேட்ட மாதிரியே செய்ய மாட்டேன் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஒரு தலைவனோட அழகான ஒரு மரியாதை. நீ சொல்லு நான் கேட்குறேன், பட் நான் என்ன செய்யணுமோ அதை நான் தான் செய்வேன்றது. விஜய் அந்த மாதிரி ஒரு அழகாக பேசிவ் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தாலே தாங்கலை. இங்கே உடனே வந்து மீடியா பார்த்துடுறாங்க, ப்ரெஸ்ல உட்காந்துடுறாங்க, கையன் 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 கையன்னு கத்திட்டு ரெண்டு நாள்ல போயிடுறாங்க. மூணாவது நாள் அவங்களாம் எங்கே போறாங்க?
நீங்க சொன்ன ஐயநாதன் நாம் தமிழர்கிட்ட இதே பண்ணிட்டு வந்தாரு. அவரு ஒரு தெரிஞ்ச ஜேர்னலிஸ்ட், ரொம்ப பரிச்சயமானவர். ஜாடி பாலாஜி ஒரு தெரிஞ்ச T V host, anchor, judge, comedian. எங்க போனாங்கங்க? விஜய் வச்சு எக்ஸ்ட்ரா ஃபேம் வாங்கிக்க முடியுமா? இங்கே தான் ரெண்டு கத்து கத்துனா வேற எங்கேயாவது ரெண்டு பீஸ் போடுவாங்களான்றது மாதிரி கத்துறாங்க. மூணாம் நாள் காணாம போயிடுறாங்க. இப்போ யாருக்கு லாஸ் நீங்க நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பல்வேறு இடத்துல பல்வேறு பேர் வருவாங்க. வர்றவங்க எல்லாரும் தலைவர் என்ன பார்க்கணும், டெய்லி என் கூட நைட் டின்னர் சாப்பிடணும், நான் சொல்றதை கேட்கணும்னா ஏற்கனவே ஒரு கோடி தொண்டர்கள் என்ரோல் பண்ணிட்டேன்னு அந்த கட்சி சொல்லுது. ஒவ்வொருத்தரும் இதை எதிர்பார்த்தா இவங்க எல்லாம் யார்? பேசிக்கலா உங்களுடைய கூற்றுப்படி ரசிகர்கள். அந்த ரசிகர்களுடைய அதிகபட்ச ஆசை என்னவா இருக்கும்? தலைவரை பார்க்கணும், அவர் கையை பிடிக்கணும், பேசணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், மிஞ்சி போனால் அவர் கூட டின்னர் சாப்பிடணும். இந்த எண்ணத்துல இருக்கவங்களா தான் இருப்பாங்க. இதை அவர் என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டு இதையே என்டாஸ் பண்ணிட்டே இருந்தாரு என்ன அவங்க கட்சி? இன்னொரு ஐம்பது வருஷம் அவங்க இந்த கட்சி இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்கு இது வேறங்க. அது நீங்க வந்து முதல்வர் ஸ்டாலினையோ எடப்பாடியாரையோ பார்க்கறதுக்கு அந்த கட்சி யாரும் இப்படி குதிக்கல, பார்க்கணும், அவர் கையை பிடிக்கணும், அவர் கிட்ட நின்றுணும் ஆசைப்படலை. விஜய்க்கு ஆசைப்படுறாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது அவ்வளோதான் பார்க்கணும். பார்க்க முடியலன்னு ஏங்குறவன் கத்துறவனெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு ப்ரெஸ்ல, அதுவும் நீங்க சொன்ன இந்த நாலு பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல போய் மீடியா போடுது. அதுவும் இந்த சின்ன பிள்ளை வைஷ்ணவிக்கு போறேன்னு சொன்னா மீடியா போய் மைக் நிற்கிது, நியூஸ் கார்டு போடுறாங்க. நான் அது வந்து அடுத்த நாள் இல்லைங்க பெண்களுக்கு அவங்க வளர்ச்சியே இல்லைங்க, உடனே அது நியூஸ் போடுறாங்க. பத்து நாள் கழிச்சு திமுக போகுது, அது நியூஸ் போடுறாங்க. யாரா நீ? அவன் இங்கே போராட்டம் பண்ணி காலு காலுன்னு கத்திக்கிட்டு இருக்கான், போய் மைக்கு நீட்டுறதுக்கு ஆள் இல்லை. vaishnavi தமிழ்நாட்டில் என்ன பண்றாங்கன்றதான் பெரும் பிரச்சனை ஆயிடுச்சா? ஏன்னா நீங்க இந்த கமெண்ட்லேயே பாருங்களேன், நம்ம ஆளுங்களே திட்டுவாங்க, ஏன்னா உங்களுக்கு vaishnavi விட்டா வேற பிரச்சனை இல்லையா, தூக்கி போட்டு வேற வேலை பேசுங்கடா, அரசியல் பேசுங்கடான்றாங்க. இவ்வளவு தாண்டி பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் போய் மைக்கை நீட்டுதுன்னா அஜெண்டா ட்ரிவனா இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு அஜெண்டா ட்ரிவன்.
ஓகே
இவங்க எல்லாருக்கும் தளபதி விஜயை வச்சு எதையாவது வாங்கிக்க முடியுமா, சாதிச்சுக்க முடியுமா, நடக்கலைன்னும் போது திட்டினா ஏதாவது கிடைக்குமா, அப்படியாவது மீடியா பப்ளிசிட்டி கிடைக்குமா, லைட் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. எல்லாரையும் லெஃப்ட்ல தள்ளுங்க. இது அரசியலுங்க. இந்த மாதிரி எந்த ரசிகர் பண்ணாலும் ஏத்துக்க முடியாது. அடுத்த எட்டு மாசம் it's going to be highly crucial. எவ்வளவோ மேனிஃபெஸ்டோ எழுதணும், ஊர்ல அவ்வளோ பிரச்சனை இருக்கு. நம்ம தான் இன்னொரு விஜய் நீங்க நடிகரா பாக்குறீங்க, ஒரு அரசியல் தலைவருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பது நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் பொறுப்புங்க. அவர் அதை பண்ணணும், அதை பத்தி நம்ம பேசணும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே, எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
Thanks for having.